அப்போ என்னோட நீங்கள் ட்ராவல் பண்ணுற பொழுது மனசு ரொம்ப தெம்பாய்க்கும், தெளிவாய்க்கும், உடம்பு மனசும் எக்ஸ்ட்ராடனரி ஆயிரும். துளராசி எடுத்த முடிவில் எடுத்த காரியங்களில் அப்படியே லட்டு மாதிரி ஜெயிக்கிறேன். சொத்து விருத்தி எக்ஸ்ட்ராடினரி. கவலைப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, மனதை அப்படியே தெளிவாக வச்சுக்கணும், ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். மகத்தான வெற்றி அடைகிற மாதிரி நான் பண்ணிட்டுருவேன். ஜெயிச்சே தீரணும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இது துலா ராசிக்கு 2025 ஜூலை மாதம் எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு. இந்த வருடத்தில் செகண்ட் ஆஃப் 2025 துலா ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு எனக்கு தோணுது. அது ஒரு சைடில். இந்த ஜூலை மாதத்தில் நம்ம என்றைக்குமே மாத பலன் சொல்றது ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாக சொல்லுவோம். காரணம் என்ன, நம்ம ராகு கேது பேச்சு நான் பலன் சொன்னா கூட நான் குரு எங்கே இருக்காரு சனி எங்கே இருக்கான்னு பார்த்து தான் பலன் சொல்லுவேன். அந்த ப்ரிடிக்ஷனை உங்களுக்கு சொல்லி இருப்பேன் பாருங்க. இப்போ குரு பேச்சு ப்ரிடிக்ஷன் போட்டோம், ராகு ப்ரிடிக்ஷன் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி சனி எப்படி இருக்காருன்னு நான் எப்பொழுதுமே பார்த்துட்டே இருப்பேன். இந்த பெரிய 4 கிரகங்கள், ஆனால் சின்ன 4 கிரகங்கள் நம்ம கணக்கில் வச்சுக்க மாட்டோம். புதன் சுக்கிரன் கணக்கில் வச்சுக்க மாட்டோம், சூரியன் செவ்வாய் கணக்கில் வச்சுக்க மாட்டோம். ஆனால் இந்த ட்ரிப்பு மாசம் மாசம் சொல்றது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிறோம். இப்போ துளராசி பொறுத்த வரைக்கும் யோக கிரகங்கள் யாரு? சனி, புதன், சுக்கிரன். சனி வந்து 6ஆம் வீட்டில் கிரேட்டஸ்ட், சுக்கிரன் 8ஆம் வீட்டில் தன் சொந்த வீட்டில் ஆட்சி மகாலட்சுமி வந்து கிரேட்டஸ்ட். புதன் பொறுத்த வரைக்கும் 10ஆம் வீட்டில் மீடியம் பெஸ்ட், ஆக்சுவலி ஒன்றும் தவறு இல்லை. அதுபோக ஆடி மாதத்தில் சூரியன் புதன் ஒன்றா சேர்ந்துறாங்க, அது ராயில் கூட சொல்லலாம். சரி, இந்த அதிர்ஷ்ட கிரகங்கள் புதன் சுக்கிரன் சனி பற்றி பேசிட்டோம். சூரியன் ஆட்டோமேட்டிக்காக குருவோட ஆதித்ய குரு யோகம், அதன் பிறகு ஆதித்ய புத யோகம் லவ்லின்ட்டோம். அதன் பிறகு செவ்வாயும் கேது லாபஸ்தானத்தில் எக்ஸ்ட்ராடினரி. 9ஆம் வீட்டு குரு ராகுவை 5ஆம் வீட்டில் புத்திரதோஷம் தரக்கூடிய ராகுவை 9ஆம் பார்வையாக பார்க்கிறான். எக்ஸ்ட்ராடினரி ராகு. அப்போ பாருங்களேன், இந்த ஒரு மாதம் எக்ஸ்ட்ராடினரி ஒரு மாதம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னாங்க.
பிரதீப் நீப்பா?
ஐயா அருமையா இருக்குங்க ஐயா. புரிஞ்சுது எப்படின்னு ஆழ்மனதை எப்படி தெளிவுபடுத்தணுன்றது புரிஞ்சுது.
நல்லா இருந்துச்சா? சரி. நல்லா நம்பிக்கையோட செய்யணும். சரியா? கன்சிஸ்டண்டா செய்யுங்க. நம்பிக்கை கம்மியா இருந்தாலும் பயப்படாதீங்க, நம்பிக்கை வந்துடும். கன்சிஸ்டண்டா செஞ்சீங்கன்னா ஒரு நாள் நம்பிடுவீங்க.
சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்புறம் அந்த பவர் வேர்ட்ஸ்ல ரொம்ப நம்பிக்கை அதிகம் சார். எனக்கு வந்து ஈஸியா வந்து கனெக்ட் ஆகி முடிஞ்சது.
சரிப்பா. ம்.
சரி, அது போகிறக்கு முன்னால் நண்பர்களே, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களையும் பாருங்கள். ஜாதகம் ஜோதிடம் அப்படின்னா ஒரு தெளிவான ஜோதிட முறை. ஜாதகத்து மேலே ஜோதிடத்து மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா என்னுடைய வீடியோ உங்களுக்கு ஜோதிட ரீதியான பலன்களில் கண்டிப்பாக மோர் தென் 80% அக்யூரேட்டாக இருக்கும் இந்த பலனில். இதே உங்களுக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லைனாலும் கூட மனத்தெளிவு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஒரு தீகா கட்சியில் இருக்கிறவங்க, நான் தீக்கால் இருந்திருக்கேன், எங்கள் அப்பா நாத்திகர், நான் நாத்திகத்திலிருந்து தான் இந்த ஆத்திகத்துக்கு வந்திருக்கேன். அதில் என்னெல்லாம் மைனஸ் இருக்குது ப்ளஸ் இருக்குது எனக்கு எல்லாமே தெரியும். நாத்திகத்திலையும் தெரியும், ஆத்திகத்திலையும் தெரியும். அப்போது கடவுள் வழிபாட்டு முறையில் நான் ரொம்ப ரொம்ப ஒரு அனுபவ ரீதியான ஒரு ஆள். என்னால் ஒரு நாத்திகம் பேசுகிறவங்ககிட்ட என்னால் இதை புரிய வைக்க முடியும், எக்ஸ்ட்ராடனரியாக புரிய வைக்க முடியும், அவங்களை நம்ப வைக்க முடியும். என்னால் அந்த சோசியல் எக்ஸ்போசர் எனக்கு கிடைக்கிற பொழுது நான் உறுதியாக சொல்கிறேன், இந்த ஜோதிடத்தையும் ஆன்மீகத்தையும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் என்னால் நம்ப வைக்க முடியும். அந்த அளவுக்கு நான் கேட்டால் ஒரு மனத்தெளிவு இருக்கு. அப்போ என்னோட நீங்கள் ட்ராவல் பண்ணுற பொழுது மனசு ரொம்ப தெம்பாய்க்கும் தெளிவாய்க்கும். எனது அனைத்து வீடியோக்களையும் பார்க்குற பொழுது பாருங்க நண்பர்களே. இப்போ என்னுடைய பலன் எப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, உடம்பு மனசும் எக்ஸ்ட்ராடனரி ஆயிரும் துளராசி. மிக அருமையாக இருக்கும். என்னுடைய மகனும் மகளும் துளராசி தான். பியூட்டிஃபுல்லாக இருக்க போது இந்த துளராசியுடைய உடம்பு மனசு. தனகுடும்பஸ்தான செவ்வாய் தன் சொந்த வீட்டை பார்க்கிறான், கேது ரெண்டாம் வீட்டை பார்க்கிறான், ரெண்டாம் வீட்டை சுக்கிரன் ஆட்சி வீட்டை சுக்கிரன் பார்க்கிறான், ரெண்டாம் வீட்டை ஐந்தாம் வீட்டுக்கு இருக்கிற குரு பார்வை பெற்ற ராகு பார்க்கிறான். அப்ப செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, குடும்பம், குடும்ப விருத்தி எல்லாம் எக்ஸ்ட்ராடினரி டிஸ்கஷன்ஸ், ராயல். எடுத்த முடிவில் எடுத்த காரியங்களில் அப்படியே லட்டு மாதிரி ஜெயிக்கிறீங்க. சொத்து விருத்தி எக்ஸ்ட்ராடினரி. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம், கல்வி, அறிவு, சுத்து, நிம்மதி, அம்மா எல்லாம் ராயல். புதுசாக வண்டி வாங்கலாம், புதுசாக சொத்து வாங்கலாம், சொத்தை விருத்தி பண்ணலாம். பெயர், புகழ், மரியாதை அருமை. இப்போ அவங்க வீட்டில் சுபகாரியம் நடக்கும். அது உங்கள் சார்பாக உங்களுக்கு திருமணம் ஆகலைன்னா உங்களுக்கு திருமணம் ஆகலாம். வீட்டில் திருமண வயது இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கலாம், அல்லது மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகலாம், குழந்தைகள் பிறக்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாங்கினவங்க வாங்கலாம், சொத்து விருத்தி அடையலாங்கிற மாதிரி ஒரு சுப நிகழ்ச்சிகளை உங்கள் வீட்டில் நீங்கள் பார்க்கலாம். மேபி ஆடி மாசமா இருக்குது, எப்படி சார் சாத்தியம்னு கேட்டாங்க, அது பெரிய தொழில் வெற்றியாக சுக வெற்றியாக அது மாறிக்கும். த்ரூ the world travel பண்ணலாம், கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், கடனை அடைக்கலாம், புது உறவுகளை தேடலாம், புது வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகலாங்கிற மாதிரி அது போயிடுது. திருமண வாழ்க்கையில் எக்ஸ்ட்ரீம் சக்ஸஸ், நண்பர்களோட எக்ஸ்ட்ரீம் சக்ஸஸ், பார்ட்னர்ஸோட எக்ஸ்ட்ரீம் சக்ஸஸ், கட்டடம் கிரேட், இரும்பு, கல், மணல் அருமை, அரசாங்கத்தோட எக்ஸ்ட்ராடினரி ஒரு பெருத்த பியூட்டிஃபுல் லைஃபை நீங்கள் சந்திக்க போகிறீங்க துளாராசி நண்பர்களே. இந்த காலகட்டத்தில் நண்பர்களே, நம்ம வந்து லைஃப்பை எப்படி எடுத்துகிட்டு போகணும்னா மனத்தெளிவோடு எடுத்துகிட்டு போகணும். மூன்றே மூன்று நிலை தான் மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று, எப்பொழுதுமே அமைதியாக இருக்கணும். இப்போ நீங்கள் என்ன நடந்தாலும் சரி, மைண்டை கூலாக வச்சுட்டு அந்த விஷயத்தை அணுகணும். நீங்கள் கோவப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. இப்போ எனக்கு கோபம், கவலை, பயம் வர்றதில்லை. வந்தாலும் தாக்கு பிடிச்சிக்குவேன். தியானத்தின் மூலமாக வெளியே கொண்டுட்டு வந்துடுவேன். எளிதா எனக்கு பிடிச்ச ஒரு 4 விஷயத்த நான் மனசில் வச்சிருக்கேன். அந்த 4 ஒன்று செஞ்சு அதுலேருந்து வெளியே வந்துடுவேன். இப்போ கோவப்படுறேன், கவலைப்படுறேன், வருத்தப்படுறேன், பயப்படுறேன், இதுலேருந்து எப்படி வெளியே வர்றது? ஒரு ரூம் இருட்டாக இருக்குது, இருட்டுலேருந்து எப்படி வெளியே வருவீங்க? லைட்டை போட்டால் வெளியே வந்துடும். அந்த மாதிரி மனது பயப்படுற பொழுது அந்த பயத்துலேருந்து மைண்டை வெளியே எடுத்துகிட்டு வந்து நல்ல விஷயத்தை கவனிச்சோம்னா, சந்தோஷப்படுற விஷயத்தை கவனிச்சோம்னா பயத்துலேருந்து வெளியே வந்துடுது. அது மாதிரி மனதை ரொம்ப கூலாக வச்சுக்கணும், மனதை அப்படியே தெளிவாக வச்சுக்கணும், ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். நான் பாருங்க, from the birth up to today எனக்கு பயன்பட்ட எல்லாத்துக்கும் நான் நன்றியாக இருக்கேன். உண்மையாலுமே என் எதிரிகளுக்கு ரொம்ப நன்றியோடு இருக்கேன். எனக்கு ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடு ஏற்படுத்தினா அந்த ரைடை வந்து பியூட்டிஃபுல்லாக என்னுடைய சொந்த ரொம்ப நெருங்கின சொந்தத்தில் இருந்த என்னுடைய சகோதரன் இருந்த ஒரு நண்பர் ஒருத்தரும் என்னுடைய எங்களோட ஸ்கூலில் படித்த பசங்களும் எல்லாம் ஒன்று சேர்ந்து அப்படியே குவாஷ் பண்ணி மிருகத்துடைய வாயில சிக்கின ஒரு எலும்பு மாதிரி என்னை அப்படியே கடிச்சு துப்புனாங்க. அதில் தான் நான் வெற்றி அடைஞ்சேன். நீங்கள் என்றைக்குமே கசக்கி புளிய படுற பொழுது, துன்பம் வர பொழுது தாங்க முடியாத வழியில தான் வாழ்க்கை பிறக்கும். தாங்க முடியாத வழியில தாங்கிட்டீங்கன்னா அங்கே சொர்க்கம் கிடைச்சிடும். அப்போ எல்லாமே பாசிட்டிவா எடுத்துக்கணும். நல்லது வந்தாலும் பாசிட்டிவா எடுத்து ஜெயிக்கணும், கெட்டது வந்தாலும் பாசிட்டிவா எடுத்து நம்ம மீண்டு வந்து ஜெயிக்கிறோம். இப்போ இழுத்து விடுறோம் அம்பை, எவ்வளவு இழுக்கிறீங்களோ அவ்வளவு வேகமா அம்பு போகுதுல்ல, அதுதான் துன்பம் எவ்வளவு பின்னால் இழுக்குதோ அவ்வளவு வெற்றி முன்னால் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ பாசிட்டிவா வாழ்க்கை எடுத்துட்டு போய் ஜெயிக்கிற முறை எங்கிட்ட உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கு. இது ஏன் இப்போ சொல்றேன்னா, இந்த மாதம் ஜூலை மாதம் துலா ராசிக்கு ராயலா இருக்குது. லாபஸ்தானத்துல உங்களுக்கு செவ்வாயும் கேதுவும், பாகிஸ்தானத்துல உங்களுக்கு சூரியனும் குருவும், அடுத்த அதன் பிறகு தொழில் ஸ்தானத்துல சூரியனும் புதனும். பியூட்டிஃபுல்லா தொழிலில் வாழ்க்கையில் ஜெயிக்கிறீங்க. அப்போ ஒன்றும் ஜாதகத்தை பாருங்கள், பிளான் பண்ணி எதிர்காலத்தை திட்டம் போடுங்க. அல்லது ஜாதகம் பார்க்கறதுக்கு பணம் இல்லை, அல்லது என்கிட்ட நீங்கள் தியானம் கற்றுக்குங்க. ஃப்ரீயாகவே நிறைய பேருக்கு தியானம் கற்றுக் கொடுத்துட்ருக்கிறேன். நிறைய கற்றுட்டாங்க ஆல்ரெடி, ஹாப்பியாக நாங்கள்லாம் ஃப்ரீ மெடிடேஷன். இன்னும் சொல்ல போனால் என் ஒய்ஃப் சொல்லுவா, நீங்கள் பெய்டு மெடிடேஷன் விட ஃப்ரீ மெடிடேஷன் இன்னும் நல்லா சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படிம்பா. இல்லை, ஒரு சில டெக்னிக்கை நம்ம ஃப்ரீ மெடிடேஷன் சொல்லி தரதில்லை. அதாவது மனதே ஒரு 10-15 மடங்கு தெளிவையும் உறுதியும் கொடுத்து ஃபோக்கஸ் பண்ணி ஒரு எதிர்காலத்து பயணத்தை நான் உங்களுக்கு தூண்டி விட்டுருவேன். ஒரே மாதத்தில் 10-15 மடங்கு மனத்தெளிவு வந்துடுது. ரெண்டாம் மாதத்தில் நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சிருவீங்க. தேவைக்கு மீறி உங்களோட பணம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் எனக்கு பே பண்ணலாம். அடுத்த செக்டரில் நீங்கள் பே பண்ண பிறகு நீங்கள் ஒரு 3 மாதத்தில் மகத்தான வெற்றி அடைகிற மாதிரி நான் பண்ணி விட்டுருவேன். அதன் பிறகு வானமே இல்லை, ஒரு கை பார்த்தரலாம். லைஃப்பில் ஜெயிச்சே தீரணும். எனக்கு வயது 60, நோ காம்ப்ரமைஸ். அடுத்த 5 வருஷத்தில் 500 வருஷம் வாழ்க்கை வாழ்ந்தாலும் அதுக்கான மன தெளிவு எங்கிட்ட இருக்குது. எனக்கு ஒரு கூட்டம் வேணும், ஃப்ரீயாக கற்றுக் கொடுக்குறேன், வாங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கலாம். ஒரு மினிமம் பே பண்ணுங்க, வாங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கலாம். நிறைய சம்பாதிக்க, நிறைய பே பண்ண, நிறைய சேர்ந்துக்கலாம், வாங்க ஒன்று சேர்ந்துக்கலாம். அறிவில் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். மனம் இருந்தால் மார்க்க பந்து. ஸோ இந்த தியானம்ங்கிறது என்னென்னா துன்பத்தை தாங்கிறது இல்லை. ஓ அப்படியே போய் ஆதி சிவனோட சேர்ந்து அப்படியே விவசாயம் பண்ணுறதல்ல. நாம் நம்மளாக இருக்கணும். நம்மளுக்குள்ள இறைவன் இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கிங்க. இறைவனாட்டு நீங்கள் வாழ பழகுங்க. எல்லாத்துக்கும் உதவி செய்யுங்க. எல்லோருக்கும் நல்லவராக இருங்க. நல்ல கணவனாக இருங்க, நல்ல அப்பாவாக இருங்க, நல்ல மனிதனாக இருங்க, நல்ல வியாபாரியாக இருங்க, நல்ல எக்ஸிக்யூட்டிவாக இருங்க, பெருத்த பணக்காரனாக இருங்க. அதுக்கும் நல்ல ஸ்ரீ இன்பகரமான நிம்மதியான வெற்றிகரமான வாழ்க்கை. இது ஒரு டிஃப்ரெண்டான தியானம். திருப்பதி பாலாஜி நினச்சி பண்ணுற தியானம். பெருத்த பணக்காரனாக வெற்றி அடைய வைக்கிறதுக்கு என்னால் யாரை வேணாலும் செய்ய முடியும். நம்மளாம் அப்படியே அழகாக ட்ராவல் பண்ணலாம், எக்ஸ்ட்ராடனரியாக ட்ராவல் பண்ணலாம். உங்கள்கிட்ட இருந்தாலும் சரி இல்லாட்டி எனக்கு மெயில் பண்ணுங்க. நான் உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஜூம் காலில் உங்களை டீமை பண்ணிக்கிறேன். 3 நாளில் உங்களுக்கு மனத்தெளிவு கிடைச்சிடும், வெற்றி அடைஞ்சிடலாம். பாலாஜி பிளானில் வாங்க, வேறு மாதிரி ஜெயிக்கலாம். ஜாதகத்தை பார்க்கலாம், வெற்றி அடையலாம். ஏன்னா ஜூலை மாதம் one of the best month. இது வந்து துளாராசிக்கு 8 கிரகங்களும் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். சூரியன் செவ்வாய் ஆல்மோஸ்ட் 100%, புதன் சுக்கிரன் ஆல்மோஸ்ட் 100%, மேபி செவ்வாயும் கேதுவும் மோர் தென் 300% சொல்லணும். ராகு மோர் தென் 200% சொல்லணும். சனியும் குருவும் மோர் தென் 300 400% சொல்லணும். அப்போ பாருங்களேன், அனைத்து கிரகங்களும் ராயலாக இருக்கு. முயற்சி விடுவோம், பெரிய லட்சியங்களை வெற்றிகளை அடையறதுக்கு ஒரு பெரிய துவக்க புள்ளியாக துளாராசிக்காரர்கள் இந்த மாதத்தை வச்சுக்கணும். ட்ரை பண்ணுங்க, we can reach. நல்ல மென்டர் கிடைக்கல, நல்ல அஸ்ட்ராலஜி கிடைக்கல, எனக்கு மெயில் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த நிலையில் இருந்தாலும் நீங்கள் வெளியே வரணும்னு நினைச்சீங்கன்னா 2-2 மாதம் உங்களை எங்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நான் ஜெயிக்க வச்சிடறேன். நன்றி அம்மா.